யானை அல்ல குதிரை நான் அப்படின்னு சவால் விடுறார் ஒருத்தர். யார்? செந்தில் பாலாஜி தான் சவால் விடுறார். பதவி இழந்தார், ஆஸ்பத்திரிக்கு போனார், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணார், ஆட்கொணர்வு மனு போட்டார், என்னென்னமோ பண்ணி வந்து ஜெயிலில் ஒரு வருஷம் இருந்தார் ஜெயிலில். அப்புறம் திரும்பி வந்தார். stalin தயவால் stalin ஆசையால் மந்திரி ஆனார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு மந்திரி விட்டு விலகுன்னு சொன்ன உடனே இன்றைக்கி மந்திரி விட்டு விலகி வெளியில் போயிட்டார். இதுக்கப்புறமும் சவால் விடுறார். அந்த போஸ்டர் ஒட்டியிருக்காங்க கோயம்புத்தூர் பூரா அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய திமுக. இவங்க சொல்லித்தானே அரசியல் அதிகாரமாக ஒழுங்காக போஸ்டர் ஒட்டினான். இவங்களே தன்னை பற்றி பாராட்டிக்கிறது இதுதானே வாடிக்கையாக போச்சு. அது மாதிரி இவருங்களே ஒட்டி போஸ்டர் ஒட்டிட்டாங்க. என்னென்னா, நான் யானை அல்ல. யார்? செந்தில் பாலாஜி. யானை படுத்தா எந்திரிக்க முடியாதான், குதிரையான். அவர் படுத்தா துள்ளி குதித்து எழுந்து விடுவார் எங்கள் தலைவர் அப்படின்னு படையப்பா பாணியில் படையப்பாவில் சொல்லுவார் ரஜினிகாந்த். ஸோ படையப்பாவில் ரஜினிகாந்த் போஸ்ட் மாதிரி அதில் செந்தில் பாலாஜியை போட்டு அந்த ஊஞ்சலில் உட்கார்ற மாதிரி போட்டு சவால் விட்டுருக்கார். இதை வச்சு நிறைய பேர் கேட்குறாங்க, செந்தில் பாலாஜி திரும்பி மந்திரி ஆக முடியுமா? ஒரு சில அறிவாளிகள் சொல்லிக்கிட்டு இருக்கான், செந்தில் பாலாஜி மீண்டும் மந்திரி ஆகி விடுவார். எப்படி மந்திரி ஆவார்? சட்டம் தெரியாத முட்டாள் தான் சொல்லுவான் செந்தில் பாலாஜி. அவனுக்காச்சும் சட்டம் தெரியுதா அவங்களுக்கு? எப்படியா சொல்கிறீங்க செந்தில் பாலாஜி மீண்டும் மந்திரி ஆவார்னு எப்படி சொல்கிறீங்க? மண்டையில் மூளை இருக்கா? முட்டாள்தனமாக மக்கள்கிட்ட தப்பான கருத்தை போய் சேர்க்கலாமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. செந்தில் பாலாஜி மேலே இடி அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. அந்த வழக்கு பதிவு செஞ்சு இப்போ தான் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஆயிரக்கணக்கான பக்கத்தில் குற்றப்பத்திரிகை. இந்த வழக்கு நிலுவையில் இருப்பதால் அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட். ஏன்னா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, இது பல வருஷம் ஆகும், அதுவரை அவர் ஜெயிலில் இருக்க முடியாது, அது தனி மனித உரிமையை பாதிக்கும், அதனால் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வழக்கு முடிகிற வரை அவர் ஜாமீனில் இருப்பார். இப்போ என்ன சொன்னாங்க, நீ வழக்கு இருக்குது, நீ மந்திரியாக இருந்தேன்னா சாட்சிகளை கலப்ப, அதனால் உன் ஜாமீனை ரத்து பண்ணுவேன்னு சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட். அப்போ இதிலேருந்து என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறவரை செந்தில் பாலாஜி வந்து ஜாமீனில் வர முடியாது. அவங்க என்ன கேட்டாங்க, அவங்கெல்லாம் 2026 இவர் ஜெயித்தாலும் வரக்கூடாதுன்னு கேளுங்கன்னு சொன்னால், அதுக்கு சுப்ரீம் கோர்ட் சொன்னது நாளை என்ன நடக்குங்கிறதெல்லாம் பதிலுக்கு அதுக்கு வந்து அசம்ஷன், அதாவது அதை வந்து ஒரு இதாக சொல்கிறது, நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சொல்கிறது. அது அந்த அசம்ஷனுக்கெல்லாம் நாங்கள் ஆர்டர் போட முடியாது.
வருங்காலத்தில் பிரச்சனை வந்தால் அப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதன் மூலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ 2026 இவர் திருப்பி ஜெயிச்சு மந்திரியாக போட்டால் அப்போ இதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் போகலாம். இன்னும் அவர் பெயிலில் தான் இருக்கார், இன்னும் வழக்கு முடியலை, மறுபடியும் மந்திரி ஆகக்கூடாதுன்னு சொன்னால் நிறுத்திடுவாங்க, இல்லைன்னா பெயிலை கேன்சல் பண்ணிடுவாங்க. இப்போ ஏதாச்சும் மற்ற அரசு பதவி வாரிய தலைவர் இப்படி இப்படின்னு கொடுத்தாலும் அப்போவும் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். சுப்ரீம் கோர்ட்டில் போய் இந்த திருப்பி பதவி கொடுத்துருக்காங்க அரசு பதவி அப்படின்னு சொன்னாங்கன்னா மறுபடியும் பெயில் ரத்தாயிரும். இதுதான் சட்டம். முட்டாள்தனமாக மைக்கு கிடைக்குதுன்னு மக்களுக்கு தப்பான விஷயத்தை இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் செந்தில் பாலாஜிக்கு இந்த வழக்கு முடிகிற வரை அவர் மந்திரி ஆவார் என்பதற்கு நிச்சயம் சட்டப்பூர்வமான இது வந்து ஆதாரம் வந்து எதுவும் கிடையாது. வேணா ஒன்று பண்ணலாம். என்னென்னா, திமுகவின் துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு stalin போட்டுக்கலாம், ஒரு பதவி கொடுக்கலாம். துணை பொதுச் செயலாளர், அமைப்பு செயலாளர், அது மாதிரி ஒன்று மாவட்ட செயலாளர் ஏதோ ஒன்று கொடுக்கலாம். அது கட்சி பதவி, அரசாங்க பதவி கொடுக்க முடியாது அப்படிங்கிறது. அதனால் அவர் இப்போ இவ்வளவு தான் பேசுகிறாரு, வெளியில் வந்து மந்திரி பதவி போயும், அதனால் நிறைய பேருக்கு வரும் அது சந்தேகம் வந்திருக்கும். அவர் வந்து யானையா? பதில் சொல்லுங்கள், செந்தில் பாலாஜி யானையா இல்லை குதிரையா, ரெண்டில் எதுன்னு நீங்கள் கேட்பீங்க. என்னை பொறுத்தவரை அவர் யானை கிடையாது. ஏன்னா யானைங்கிறது சொந்த பலம் உள்ளது, இவருக்கு சொந்த பலம் கிடையாது. அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அவர் காட்டில் விழுந்து தான் பதவியை வாங்கினார். இங்கே திமுக வந்தோடனே stalin கார்டுலையும் அவங்க கிச்சன் கேபினட் கார்டுலையும் விழுந்து தான் இந்த பதவியை வாங்கினார். அதனால் யானைங்கிறது தனித்து நிற்கக்கூடிய ஒரு பலமான மிருகம். அதனால் செந்தில் பாலாஜியை யானையுடன் ஒப்பிடுவது முட்டாள்தனம். குதிரை என்னென்னா எப்படி? குதிரைன்னா சும்மா வேகத்துக்கு பேர் போனது, அடிச்சு போகும். வேகத்துக்கு பேர் போனது, எழுந்து ஓடுச்சுன்னா யாரும் தடுக்க முடியாது. இவரை வேகத்துக்கு போனவர் வேகத்துக்கு பேர் போகணும்னு சொல்ல முடியுமா? அவங்க வரும்போது சிறுநீர் போயிட்டார், இவங்க வரும்போது ஈடி வந்த உடனே அவங்கள பார்த்த உடனே சிறுநீர் போயிட்டார். அதுக்கப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்டார். அவர் தூக்கிட்டு இவரை போய் குதிரையோட ஒப்பிட முடியுமா? அதனால் செந்தில் பாலாஜி யானையும் அல்ல குதிரையும் அல்ல. அப்போ வேறு யாரோட ஒப்பிடலாம்னா நாயோட ஒப்பிடலாம். ஏன்னா நன்றி உள்ளது நாய். இவர் வந்து விசுவாசத்துக்கு ஸ்டாலினுக்கு எவ்வளவு நன்றி உள்ளவராக இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் stalin சொன்னார், அவருடைய விசுவாசத்திற்கு நான் சொல்கிறேன். என்ன விசுவாசம்? கொடுத்த லஞ்சத்தை காட்டி கொடுத்தாங்க. ரொம்ப விசுவாசமாக நாய் போல் ஸ்டாலினுக்கு வித்தியாசமாக ரொம்ப ஒரு விசுவாசமாக இருந்தாருங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அதனால் செந்தில் பாலாஜி குதிரையும் அல்ல யானையும் அல்ல, ஸ்டாலினுக்கு நன்றியுள்ள ஒரு நாய்.